முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக திகழ்வது கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள திருவேரகம் என்று போற்றப்படும் சுவாமிமலை. இத்தலத்தில் உறையும் கதிர்வேலன் சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். இதன் காரணமாகவே இந்த திருத்தலமும் சுவாமிமலை என்று அழைக்கப்படுகிறது. மூலவர் சுவாமிநாதர் சுப்பையா, தாயார் வள்ளி தெய்வானை. தல விருட்சம் நெல்லிமரம். தீர்த்தம் வஜ்ர தீர்த்தம், குமாரதாரை தீர்த்தம், சரவண தீர்த்தம், நேத்திரகுளம், பிரம்ம தீர்த்தம். புராண பெயர் திருவேரகம். தல வரலாறு. படைப்பு தொழிலால் ஆணவம் கொண்ட பிரம்மன் கைலாயத்திற்கு வந்தபோது முருகனை சிறுவன் தானே என அலட்சியம் செய்தார். அவருக்கு பாடம் புகட்ட எண்ணிய முருகன் பிரம்மனிடம் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று கேட்கிறார். இக்கேள்விக்கு பிரம்மனால் பதில் சொல்ல முடியவில்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாமல் திகைத்தார். அவரை தலையில் குட்டிச் சிறையில் அடைத்தார் முருகன். ஈசனே நேரில் வந்து கேட்டுக்கொண்டதால் பிரம்மனை முருகன் விடுதலை செய்தார். பிறகு சிவபெருமான் பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனிடம் கேட்டார். தெரியும் என்ற முருகன் குருவாக இருந்து சிவபெருமானுக்கு மந்திர பொருள் உபதேசம் செய்தார். சிவபெருமான் இத்தலத்தில் சிஷ்யனாக அமர்ந்து முருகனிடம் பிரணவ உபதேசம் கேட்டார். சுவாமியாகிய சிவபெருமானுக்கே முருகன் குருநாதனாக ஆனார். அதனால் முருகன் சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றப்பட்டார். இந்த திருத்தலமும் சுவாமிமலை என்று அழைக்கப்பட்டது. கோவில் சிறப்பு. இத்தல முருகன் விபூதி அபிஷேகம் செய்யும் போது ஞானியாக காட்சி தருவார். சந்தன அபிஷேகம் செய்யப்படும் போது பாலசுப்பிரமணியமாக கம்பீரமாக காட்சி தருவார். கருவறையில் சுவாமிநாதன் நின்றிருக்கும் பீடம் சிவலிங்க ஆவுடையாகவும் அதன்மேல் எழுந்தருளி இருக்கும் சுவாமிநாதன் பாண லிங்கமாகவும் காட்சி தருகிறார். சிவனும் முருகன் ஒன்றே என்பது போல் இந்த அமைப்பு உள்ளது. மூலவருக்கு எதிரில் மயிலுக்கு பதிலாக யானை வாகனம் உள்ளது. இது இந்திரன் காணிக்கையாக வழங்கிய ஐராவதம் என சொல்லப்படுகிறது. நெல்லி மரம் சுவாமிமலையின் தல விருட்சமாகும். நெல்லி மரத்தை வடமொழியில் தாத்ரி என்பர். அதனால் சுவாமிமலையை தாத்ரிகிரி என்றும் குறிப்பிடுகின்றனர். மேலும் சிவகிரி, குருவெட்பு, குருமலை, சுவாமி சைலம் போன்ற பெயர்களும் உண்டு. வடமொழியில் சுவாமிநாதனை ஞானஸ்கந்தன் என்று போற்றுகின்றனர். மூலவர் உருவம். மூலவர் சுவாமிநாதர் ஆறு அடி உயரத்தில் கையில் தண்டம், தலையில் சிகுடுமி, மார்பில் பூணூல் ஆகியவற்றுடன் காணப்படுகிறார். முருகன் வலது கரத்தில் தண்டாயுதத்துடனும் இடது கையை தொடை மீது வைத்தபடி யோக நிலையிலுள்ள குருவாக நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார்.
இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என மூன்று சக்திகளும் ஒருங்கே அமைய பெற்ற வஜ்ரவேலுடன் காணப்படுகிறார். கிழக்கு நோக்கி நின்று திருவருள் பாலிக்கும் சுவாமிநாதனுக்கு தங்க கவசம், வைரவேல், தங்க சகஸ்ர நாம மாலை, இரத்தின கிரீடம் போன்ற பல்வேறு அணிகலன்கள் அணிவிக்கப்படுகிறது. கோவில் அமைப்பு. சுவாமிமலை இயற்கையான மலை அன்று. ஏராளமான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாடக்கோயில்தான் சுவாமிமலை. இங்கு மூன்றாவது பிரகாரம் மலையடிவாரத்தில் உள்ளது. இரண்டாம் பிரகாரம் கட்டுமலையின் நடுப்பாகத்திலும் முதற் பிரகாரம் கட்டுமலையின் உச்சியில் சுவாமிநாத பெருமானைச் சுற்றியும் அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய இராஜகோபுரம் ஐந்து நிலைகள் உடையது. பெரும்பாலும் பக்தர்கள் கிழக்குப்புற மொட்டை கோபுரத்தின் வழியாகவே திருக்கோயிலுக்குள் நுழைகின்றனர். நுழைந்தவுடன் வல்லப கணபதியின் தரிசனம் கிடைக்கிறது. மலைக்கோயிலின் கீழ்த்தளத்தில் மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர், விநாயகர், சோமாஸ்கந்தர், விசுவநாதர், விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் சன்னதிகள் அமைய பெற்றுள்ளன. சுவாமிநாதனை காண நாம் அறுபது படிகள் மேலே ஏறிச் செல்ல வேண்டும். அறுபது தமிழ் வருடங்களின் பெயர்களை தாங்கி நிற்கும் அறுபது படிகளும் இரண்டு பகுதிகளாக அமைந்துள்ளன. திருப்படி பூஜை. இக்கோவில் அமைந்துள்ள அறுபது படிகளும் தமிழ் வருடங்களின் தேவதைகள் சுவாமியை பிரார்த்தனை செய்து படிகளாக உள்ளதாக ஐதீகம். தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு நாட்களில் இந்த படிகளுக்கு வஸ்திரம் சாற்றி தேங்காய் பழம் வைத்து பாடல் பாடி பூஜை நடத்தப்படுகிறது. இதற்கு திருப்படி பூஜை என்று பெயர். இந்த தலத்தில் இது மிகவும் விசேஷமான ஒன்று. விழாக்கள். திருக்கார்த்திகை திருவிழா பத்து நாட்கள். இத்திருவிழாவே இத்தலத்தின் மிகப்பெரிய திருவிழா ஆகும். சித்திரை பிரம்மோற்சவம் பத்து நாட்கள். வைகாசி வைகாசி விசாகப் பெருவிழா. ஆவணி பவித்ரோற்சவம் பத்து நாட்கள். புரட்டாசி நவராத்திரி பெருவிழா பத்து நாட்கள். ஐப்பசி கந்தஷ்டி பெருவிழா பத்து நாட்கள். மார்கழி திருவாதிரை திருநாள் பத்து நாட்கள். தை பூசப்பெருவிழா. பங்குனி வள்ளி திருக்கல்யாண விழா. இவற்றுள் சித்திரை, கார்த்திகை, தை மாதங்களில் நடைபெறும் விழாக்கள் கொடியேற்றத்துடன் நடைபெறும் பெருவிழாக்கள் ஆகும். இவை தவிர கிருத்திகை, மாதப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, கார்த்திகை, விசாகம் அன்றும் தமிழ், ஆங்கில புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட விசேஷ தினங்களிலும் வாரத்தின் செவ்வாய் கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் உண்டு. பிரார்த்தனை. திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள், கல்வி, கேள்விகளில் சிறந்த ஞானம், உயர் படிப்பு, வேலை வாய்ப்பு, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காக வேண்டிக் கொள்கின்றனர். சுவாமிநாதனை வழிபட்டால் நமக்கு வரும் இடையூறுகள், நோய்கள், பிராணிகள், பூதம், தீ, நீர், வெள்ளம், செய்த பாவம் ஆகியவற்றால் விளையும் தீமைகள் விலகுகிறது.
நேர்த்திக்கடன், மொட்டை போடுதல், சுவாமிக்கு சந்தனகாப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம் வழங்குவது, நெய் விளக்கு ஏற்றுதல், பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அபிஷேக ஆராதனைகள் ஆகியவை இத்தலத்து முக்கிய நேர்த்திக்கடன்களாக உள்ளது. சத்ரு தொல்லை இருப்பவர்கள் திருசதை அர்ச்சனை செய்கிறார்கள். கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வதும் நேர்த்திக்கடனாக இருக்கிறது. வசதி படைத்தவர்கள் கோயில் திருப்பணிக்காக பொருள் தருவதும் வழக்கமாக உள்ளது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்து மணி முதல் பதினொன்று மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். கோவில் எங்குள்ளது? தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர் நகரிலிருந்து முப்பத்திரண்டு கி மீ தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து எட்டு கி மீ தொலைவிலும் அமைந்திருப்பது சுவாமி மலை. இந்து அறநிலைய ஆட்சித்துறைக்கு உட்பட்ட இந்த கோயிலில் திருமண மண்டபங்களும் வசதியான தங்கும் விடுதிகளும் உள்ளன. குடும்பத்தோடு வரும் பக்தர்கள் தங்கிக் கொள்ள தேவஸ்தானம் சார்பில் ஏராளமான குடில்களும் உள்ளன.